திரு வி.பி. துரைசாமி இணைந்திருக்கிறார். சார், 200 இடங்களை தொட போகிறது முன்னிலை என்பது இந்த ஒரு பெரும் பிரம்மாண்ட வெற்றியை நோக்கி தேசிய ஜனநாயக கூட்டணி நகர்ந்து கொண்டிருக்கிறது. என்ன மக்களுடைய மனநிலை எதை வெளிப்படுத்தி இருக்கிறது
சார்? என்னுடைய மன நாங்கள்லாம் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருக்கிறோம். This result will be reflect in Tamil Nadu also very shortly. அதாவது தமிழ் பிரதிபலிக்குங்கிறது என்னுடைய கருத்து. வந்து இன்னும் ஒரு விஷயத்தை சொல்லி ஆகணும். பண்டிதர் நேரு பிரானுடைய கொள்ளு பேரனாக இருக்கின்ற rahulgandhi நான் போய் கட்சியை காட்டிலும் தன்னையும் முன்னிலைப்படுத்தி கொண்டார். அவர் ஓட்டு திருடு நடக்குது, எஸ்ஐஆர் சரியில்லை, எலெக்ஷன் சரியில்லைங்கிற ஒரு பொய் பிரச்சாரத்தை நாடு முழுக்க பரப்புனார். அதில் வந்து காங்கிரஸை காட்டிலும் தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டது அவர் செய்த மாபெரும் தவறு. அந்த தவறுக்கு மக்கள் பதிலளித்து விட்டார்கள். தேஜஸ்வி இனிமேலாவது உணர்ந்து கொண்டு அவரிடமிருந்து விலகி வர வேண்டும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு.
சார்? அதே
உத்தரப்பிரதேசத்திற்கு அடுத்தபடியாக பீகார் மாநில தேர்தலை உலகம் முழுவதும் எதிர்பார்த்து கொண்டிருந்தது. இந்த உலகம் முழுவதும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் 160க்கு மேலாக நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணி அதிகப்படியான லீடிங்கில் இருப்பது எங்களுக்கெல்லாம் பெரிய மகிழ்ச்சி. அதே நேரத்தில் நான் சொல்ல விரும்புவது, இதே ரிசல்ட்டினுடைய பிரதிபலிப்பு தமிழ்நாட்டிலும் இருக்கும் என்பது என்னுடைய கருத்து.
இந்த பீகார் முடிவு தமிழ்நாட்டில் பிரதிபலிக்கும் சொல்றீங்க. அதே போல இங்க கருத்தாளர்கள் மணிகண்டன் வீராசாமி என்ன சொல்றாரு அப்படின்னாக்கா, தேசிய கட்சிகள் வளருவதை இது காட்டுகிறது, மாநில கட்சிகளுடைய வீழ்ச்சியை இது வெளிப்படுத்துகிறது. நீங்கள் ஒரு மாநில கட்சியில நீண்ட காலம் பயணித்தவர், இப்போ ஒரு தேசிய கட்சியில இருக்கிறீங்க. இப்போ தமிழ்நாட்டிலையும் அப்படித்தான் அமைய போகுதா?
இப்போ மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் 3 முறை குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்தவர்கள் பல முறை சொல்லியிருக்கிறார், மாநிலங்கள் பொருளாதாரத்தில் வளர்ச்சியடைந்தால்தான் இந்தியா போன்ற கூட்டாட்சி தத்துவத்தில் அடிப்படையாக விளங்குகின்ற இந்தியா முன்னேற முடியும் என்று அவர்கள் பல முறை சொல்லியிருந்தாலும் கூட, திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சி மாண்புமிகு மோடியினுடைய அரசாங்கம் எந்த திட்டத்தை அறிவித்தாலும் அதை எதிர்ப்பது, எனக்கு பணம் வரவில்லை என்று சொல்லுவது, மக்களிடம் பொய்யான செய்திகளை சொல்வது. ஒரு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், எனுமிரேஷன் ஒர்க்கு இறந்தவர்களை நீக்குதல், வயதுக்கு வந்தவர்களை சேர்த்தல், இந்த பணி தேர்தல் கமிஷனுக்கு உடன்பட்ட பணி. அந்த பணியை கூட செய்யக்கூடாது என்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த ஒரே ஒரு முதலமைச்சர் இவர்தான். பிறகு ஒரு உல்டாவாக தலைகீழாக மாறினார். இப்பொழுது எஸ்ஐஆர் வேலையை செய்ய வேண்டாம், பிறகு செய்ய வேண்டும், இப்பொழுது செய்ய வேண்டாம், எப்பொழுது செய்ய வேண்டும் என்ற உத்தரவெல்லாம் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு சொல்ல வேண்டிய இடத்தில் முதலமைச்சர் இல்லை. அது நியாயமான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரே நேரத்தில் 14 மாநிலங்களில் இந்த எஸ்ஐஆர் வேலை நடக்கின்ற பொழுது இந்த ஒரு மாநில முதலமைச்சர் மட்டும் உச்சநீதிமன்றம் சென்றதனுடைய மர்மம் என்ன? காரணம், அவர்கள் உச்சநீதிமன்ற எஸ்ஐஆர் அனௌன்ஸ் பண்ணினதுக்கு பிறகுதானே இன்றைக்கு NDA கூட்டணி 160 இடங்களுக்கு மேலாக வந்திருக்கிறது என்று சொன்னால், எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா தன் கடமையை பிறழாமல் நல்ல முறையில் செய்து கொண்டிருக்கிறது. அரசியல் செய்வதற்காக rahulgandhi நாடாளுமன்ற நேரத்தை வீணடித்தார். நாடு முழுக்க சென்று ஒரு புக்கை எடுத்துக்கொண்டு தவறான செய்திகளை பரப்பினார். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த பீகார் மாநில மக்கள் தகுந்த பாடத்தை வழங்கியிருக்கிறார். வளர்ச்சி பாதைக்கு அழைத்து செல்கின்ற BJP கட்சியை இந்த நாடு விரும்புகிறது, பீகார் மக்கள் விரும்புகிறார்கள். நான் ஏற்கனவே சொன்னது போல உத்தரப்பிரதேசத்திற்கு அடுத்தபடியாக இந்தியா மட்டுமல்ல உலகம் முழுவதும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற ரிசல்ட்டு இந்த பீகார் ரிசல்ட்
பீகார் மக்கள் ஒரு வளர்ச்சியை அங்கீகரித்து ஒரு முடிவை வெளிப்படுத்தியிருக்காங்கன்னு நீங்கள் சொல்றீங்க. ஆனால் எதிர்க்கட்சிகள் இந்த கருத்து கணிப்புகள் வந்த போல சொன்னாங்க, அந்த கருத்து கணிப்பு இல்லை, அது பாஜக தலைவர்கள் நடத்திய கருத்து கணிப்புனாங்க.
எடுத்திருக்கிறார்கள். ஆமாம்
அப்புறம் எஸ்ஐஆர் மூலமாக வாக்காளர்களை நிறைய பேரை நீக்கிட்டாங்க, எஸ்ஐஆர் மூலமாக தான் தேர்தல் ஆணையத்தையும் கூட்டணி வைத்து வெற்றிக்கு திட்டமிடுறாங்க அப்படிலாம் சொன்னாங்க. இன்றைக்கு கருத்து கணிப்புகளை கடந்து அதிக இடங்கள்ல முன்னிலை அப்படிங்கிறப்ப அந்த குற்றச்சாட்டை இன்னும் ஆழமாக அழுத்தமாக தானே சொல்லுவாங்க எதிர்க்கட்சிகள்.
சார், 150 ஆண்டுகளை கடந்த காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு தலைவர் rahulgandhi இது போன்று பேசுவது என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் பேச்சை நம்பிக்கொண்டு தமிழக முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் பல கூட்டங்களை நடத்தி அரசு விழாக்களிலே இதே அரசியல் பேசி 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 பல முதலமைச்சர்களையும் வரவழைத்து தனக்கு கருத்துக்கு ஆதரவாக இருக்கும்படி கேட்டுக்கொண்டார். அத்தனையும் பொய்யாக்கி விட்டார்கள் பீகார் பெருமக்கள். நான் அதனால தான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், உங்கள் டிவி மூலமாக தமிழகத்திற்கு சொல்ல வேண்டிய கருத்து, it will reflect in Tamil Nadu politics also very shortly.
2026 விரைவில் அது எதிரொலிக்கும் அப்படின்னு சொல்றீங்க. இந்த அமர்வில் பங்கேற்றமைக்கு நன்றி சார். 200 இடங்களை நோக்கி, முன்னிலையை நோக்கி தேசிய ஜனநாயக கூட்டணி முடிவுகள் வந்து கொண்டு இருக்கிறது.
தமிழ்நாட்டுல பெஸ்ட் லொகேஷன்ஸ்ல உங்க சொந்த வீடு கட்டுறதுக்கான பிளாட், அதுவும் அதுக்கு இஎம்ஐ எதுவும் நீங்க கட்ட தேவையில்லைன்னு சொன்னா எப்படி இருக்கும்? எஸ், உங்க ட்ரீம் பிளாட்டை புக் பண்ண இப்போ உங்களுக்கு ஒரு கோல்டன் சான்ஸ். நம்ம ஜி ஸ்கொயர்ல உங்க சொந்த பிளாட்டை இப்ப வாங்குங்க. அண்ட் இந்த வருஷத்தோட இஎம்ஐ நாங்க பாத்துப்போம். எஸ், பிளாட் உங்களுது, இஎம்ஐ எங்களுது. ஜி ஸ்கொயர்ல உங்க பிளாட்டை புக் செஞ்சு அபார்ட்மெண்ட் பிரைஸ்ல வில்லா லைஃப இன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த ஆஃபர் வர ஆகஸ்ட் 15 வரை மட்டுமே. சோ இந்த சூப்பர் டீலை மிஸ் பண்ணிடாதீங்க. இப்பவே கால் பண்ணுங்க. கால் 8939760004.